விருதுநகர் மாவட்டம் மண்ணின் மைந்தன் காளையின் அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம மொழியில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ குறிப்பிட்ட நாளாகவே நம்ம நாயில் வந்து பண்ணை செட்டப்பில் வச்சு வளர்த்துக்கிட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ நம்ம ஃப்ரெண்டோட பண்ணையில் தான் போட்டு வளர்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ நம்ம நாய்கள்லாம் நம்ம எத்தனை நாய் வச்சுருக்கோம், என்னென்ன நாயெல்லாம் இப்போ வச்சுருக்கோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ எவ்வளோ பேர் நாய் மட நாய்கள் வளர்த்துருக்கலாம், எவ்வளோ பேர் வந்து இது பண்ணலாம். ஸோ நம்மளை மாதிரி வச்சுருக்காங்க, நம்மள மாதிரி கலெக்ஷன் எவ்வளோ வச்சுருக்காங்க, எவ்வளோ நாய் வச்சுருக்காங்க, எந்த மாதிரிலாம் இப்போ நம்மக்கிட்ட குட்டிங்கெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத இதே மாதிரி காட்டுவாங்களான்னு தெரில. ஸோ இதை நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது எப்பயும் நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்ச நாய் தான், நம்ம முண்டு தான். உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். எனக்கு நம்ம முண்டு நம்ம எத்தனையோ டைம் பார்த்துருப்பீங்க. ஸோ இவரை வச்சு தான் இன்றைக்கி நம்ம இவ்வளோ தூரம் பேர் வாங்கினதே. ஸோ அதனால் இவரை ஃபஸ்ட்டு காட்டிட்டோம். இவர் தான் முண்டு. ஸோ இவருக்கெல்லாம் தெரியும். இவருக்கு இப்போ கொஞ்சம் உடம்பு முடியலை. ஸோ அதனால் ட்ரீட்மெண்ட் போய்கிட்டு இருக்குது. பார்க்கலாம் வாங்க, நம்ம அடுத்த நாயை பார்க்கலாம். சமோசா வெளியே வா. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளோட சமோசா எல்லாத்துக்கும் தெரியும், முண்டோட அம்மா. ஸோ இவளை வச்சு தான் இன்றைக்கி நான் இவ்வளோ பெரிய முண்டை உருவாக்குனதுக்கு காரணமே. ஸோ இவ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ குட்டி போட்டிருக்கா. இப்போ குட்டி போட்டு அடுத்த லிட்டர்மெண்ட்டுக்கு ரெடி ஆக போகிறா. இப்போ அந்த குட்டியில நம்ம அடுத்தடுத்து பார்க்கலாம். ஸோ நம்ம ரெண்டாவது பார்க்க போகிற சமோசா ஃபீமேலு செம்மர நாய். ஸோ வாங்க நம்ம அடுத்த நாயை பார்க்கலாம். அடுத்து பார்க்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட வெற்றி. இதோட வயசு பார்த்தீங்கன்னா 14 மாதம். ஸோ இவரை பார்த்தீங்கன்னா நம்மளோட ஒரு மேல் நம்ம ப்ரீடிங்காண்டி வச்சுருக்கோம். ஸோ இவரோட சைஸு பார்த்தீங்கன்னா 26 இன்ச்சு இருக்குது. ஸோ பெரிய விளையாட்டு பிள்ளை, அவுத்து விட்டுருமா இங்கே இருக்க கோழியப்பெல்லாம் காலி பண்ணிடுவார். ஸோ அந்தளவுக்கு ரொம்ப விளையாட்டு பிள்ளை. நல்லா விளையாடுவார், கடிப்பாருன்னு சொல்ல விளையாடுவார். ஸோ இவருக்கும் இப்போ நம்ம மேட் பண்ணி குட்டிகள் எடுத்திருக்கோம். நம்ம அதுகளையும் பார்க்கலாம். இது வந்து நம்மகிட்ட இருக்க ரெண்டாவது மேல், செம்மறை மேல். வாங்க நம்ம அடுத்த குட்டிகளையும் பார்ப்போம். ஓய் கருப்பா வெளியில் வா. அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, நம்ம என்னடா கனிநாயை காட்டிக்கிட்டு இருக்கு அப்படின்பீங்க. ஸோ இதோட குட்டியெல்லாம் இறந்து போச்சு. அந்த பாலுக்காண்டி நம்மகிட்ட போட்ட ரெண்டு மண்டை நாய் குட்டிகளை வந்து இதில் வந்து நம்ம போட்டிருந்தோம். ஸோ ஒரு மேல் அண்ட் ஃபீமேல் போட்டிருந்தோம். இதுதான் வந்து ஃபீமேல். ஸோ உங்களுக்கெல்லாம் தெரியும். ஸோ வளர்க்குறக்காண்டி தனியாக ஒதுக்கி போடப்பட்ட ஒரு ஃபீமேல். நல்லா புள்ளி குட்டா மாதிரி இருக்கும். யார் புள்ளி குட்டாவான்னு கேட்டுறாங்க, நம்ம மண்டை நாய் தான். ஸோ பால் இருக்கிறதுனால இப்படி இருக்குது. ஸோ இது ஒரு ஃபீமேலு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வெளியே வைப்போம். இது பார்த்திங்கன்னா நம்மளோட வந்து மேல் குட்டி. ஸோ கருமறையில் இன்றைக்கி இந்த சைஸில் இந்த மாதிரி குட்டியும் யார்ட்டுமே கிடையாது. இது வந்து 60 நாள் குட்டி நம்மளோட மேல் கருமறை மண்டை. கருமறை நாய்கள்னாவே நம்ம தமிழ்நாட்டில் ரொம்ப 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 கம்மி. ஸோ அந்த வகையில் பார்த்திங்கன்னா நம்பர் 1 குவாலிட்டி. ஸோ ரெண்டையுமே வந்து நம்ம கன்னி நாயில் பால் காண்டி போட்டு வச்சுருக்கோம். கன்னி நாயில் வந்து பொதுவாகவே பால் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். ஆனால் நம்ம நாயில் பார்த்திங்கன்னா பால் அவ்வளோ நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம அண்ணன் வந்து பார்த்திங்கன்னா எருமை தயிர் வந்து கொடுப்பார் நாய்களுக்கெல்லாம். ஸோ அந்த ஒரு பெடிகிரி அது இதுன்னு சொல்லி நம்ம காஸ்ட்லியான புட்டு வாங்கி போட்டாலுமே எருமை தயிரோ, பொதுவாக தயிர், அதுவும் எருமை தயிருக்கு ஈடானது எதுவுமே கிடையாது. ஸோ அந்த அளவுக்கு வந்து நல்லா குவாலிட்டியாக இருக்கும். பார்த்தா தெரியும், செம்ம கனமாக இருக்குது, நல்ல எலும்பு கணம். ஸோ வால்லாம் பார்த்திங்கன்னா சுத்தமாக இருக்கும். ஸோ நாலு கால் வெள்ளை, பூவால் வெள்ளை, நம்ம சொல்கிற பேட்சஸ் எல்லாமே இருக்கும். ஸோ நல்லா குவாலிட்டியான நம்ம இதுன்னு சொல்லலாம். நம்ம தனியாக ஒதுக்கி போட்டிருக்கோம். இதில் பிறந்த குட்டியெல்லாம் கொடுத்தாச்சு. ஸோ இவனை ரெண்டு மட்டும் நம்ம பொதுவாக வந்து ஒதுக்கி போட்டிருக்கோம். வாங்க நம்ம இன்னும் நம்ம நாய்கள்லாம் நம்ம போய் பார்க்கலாம்.
இப்போ நம்ம பார்க்க போகிறது குட்டி என்னென்னா, இப்போ நான் சொல்லியிருந்தாங்க சமோசா வந்து இப்போ குட்டி போட்டுச்சு, 4 ஆண் குட்டி தான் போட்டுச்சு. அதில் 2 நம்ம சேல் பண்ணிவிட்டு 2 குட்டி வந்து நம்ம வீட்டுக்காண்டி வச்சுருக்கணும். ஸோ இவர் தான் பார்த்திங்கன்னா போட்ட முதல் ஆண்குட்டி செம்மறையில் சமோசா கலரில் அப்படியே இருப்பார், சுக்கு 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 சுக்கு, சரிங்களா? ஸோ இவரை நம்ம வளர்த்துருக்கோம். இதோட ஏஜ் பார்த்திங்கன்னா ஒரு 3.5 மந்த் இருக்கும், 3.5 மந்த்ஸ் வந்து இருக்கும். ஸோ இவர் அந்த கலருக்காண்டி எங்களுக்கு சமோசா கலர் ரொம்ப பிடிக்கும். அது நம்ம செம்மறையில் பெருசாக ஆண் வந்து இல்லை, அந்த நம்ம பார்த்த வெற்றி நாய் தான் ஒன்று இருக்குது. ஸோ நம்ம அடுத்த ப்ரீடுக்கு தேவைன்றக்காண்டி இவரை நிப்பாட்டி வச்சுருக்கோம். ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம பிள்ளைச்சாம்பல், இவரும் பார்த்திங்கன்னா அண்ணன் தம்பி 2 பேருமே. ஸோ கொஞ்சம் ஆனால் இவருக்கு கொஞ்சம் உடம்பு முடியாமல் போயிடுச்சு இடையில. ஸோ அதனால் கொஞ்சம் உடம்பு மெலிஞ்சிட்டார். 2 பேருமே அப்படியே ராமர் லட்சுமணன் மாதிரி பயங்கரமாக இருந்தாங்க. அதனால நிப்பாட்டியிருந்தோம். இப்போ தான் கொஞ்சம் ரெக்கவர் ஆகி வந்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் சீக்கிரத்தில் வந்துடுவான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன செய்யறது, அதாவது பொதுவாகவே நாய்களுக்கு குட்டிகளுக்கு பார்த்திங்கன்னா அந்த கரெக்டாக 3 மாதம் தடை ஸ்டார்ட் ஆகி அப்படி நல்லா எந்திரிச்சு வர நேரம் பார்த்தா நாய்களுக்கு குட்டிகளுக்கு வந்து பொதுவாகவே வந்து நோய் வந்து நிறையா தாக்கும். ஸோ அந்த டயத்தில் வந்து நம்ம பெருசாக ரொம்ப கேர் பண்ணி கரெக்டாக பார்க்கணும். இல்லாட்டி அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ரெண்டுமே ஒரே ஏஜ் தான், உங்களுக்கு தெரிஞ்சாலே தெரியும். ஆனால் இதோட உடம்பு எப்படி இருக்குது, அதோட உடம்பு இருக்குது பாருன்னு உங்களுக்கே தெரியும். ஸோ இது 2 குட்டி வந்து நம்ம வளர்த்துக்கிட்டு இருக்கோம். ரெண்டுமே மேல் குட்டி தான். ஏன்னா நம்ம அடுத்த இதுக்கு கொண்டு போகணும், அடுத்து நம்ம நாய்களுக்கு வேணும், இன்னும் நம்ம நல்லா பெட்டர் குவாலிட்டி கொண்டு வரணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணுமா, நம்ம நாய் குட்டி படையில் ஒவ்வொரு டைமும் குட்டி போடுது அப்படின்னா ஒவ்வொரு நல்ல குட்டிகளை வந்து நம்ம நிப்பாட்டிடணும். அப்படி நிப்பாட்டினா தான் நம்மளுக்கு அடுத்தடுத்து வந்து நல்ல குட்டிகள் வந்து நல்ல நாய்களை வந்து ப்ரொடியூஸ் பண்ண முடியும், நம்ம நாயோட குவாலிட்டி வந்து இன்க்ரீஸ் பண்ண முடியும். ஸோ அதுக்காண்டி தான் நம்ம எப்போ குட்டி போட்டாலும் நம்ம ஒரு குட்டி 2 குட்டி நிப்பாட்டிடுறது. ஸோ உங்களுக்கு விளையாடணும், அவுத்து விட்டோம்னா அவ்வளோதான், நம்மளை வீடியோ எடுக்க விட மாட்டானுங்க. அதனால தான் கட்டி போட்டு வச்சுக்கிட்டு இருக்கோம். ஓகே ஓகே ஓகே, சரி வாங்க அப்படியே போய் நம்ம அடுத்து நம்ம பீமாவை பார்க்கலாம். ஸோ நம்ம அடுத்து பார்க்க போகிற கருஞ்சாம்பல் வந்து மேல். இது நம்மளோட வந்து பீமா நாய். இதுக்கு பார்த்திங்கன்னா இப்போ ஒரு 2 வயசு கிட்டே இருக்கும். இதுவும் நம்ம முண்டுக்கு பிறந்த ஒரு மேல் குட்டி தான். ஸோ இதையும் வந்து நம்ம அப்படி இந்த ஒரு டைம் குட்டி போல் ஒரு நாயை எடுத்து நம்ம வீட்டுக்கு நிப்பாட்டோம்ல, அப்படி நிப்பாட்டின ஒன்று தான். இதோட ஹைட்டு பார்த்திங்கன்னா ஒரு 25 இன்ச்சஸ் வந்து இருக்குது. ஸோ ஆனால் நம்ம வெற்றியோட தலைக்கணம் பார்த்திங்கன்னா பயங்கரமாக இருக்கும். கலர் பார்த்திங்கன்னா கருஞ்சாம்பலில் இன்றைக்கி நாய்களே கிடையாது. ஸோ இது வந்து ஒரு மினிமமான ஹைட் அண்ட் சைஸ் தான். ஸோ ஆனால் இதுலேருந்து வரக்கூடிய குட்டியை நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக நம்ம கேர் பண்ணி பண்ணோம்னா ஒரு 27 28 அந்த லெவல் நம்ம எடுக்க முடியும். ஸோ இந்த மாதிரி ஸ்டாண்டர்டைஸ் பண்ணி நிப்பாட்டி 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 தான் நம்ம அடுத்த லெவலுக்கு கொண்டு போக முடியும். ஸோ அதுக்காண்டி தான் நம்ம என்ன பண்ணிக்கணும், இதில் வந்து ஒரு சாம்பல் கலர், கருஞ்சாம்பல் வந்து ஒரு மேல். ஸோ நம்ம ஒவ்வொரு கலர்லேயும் ஒவ்வொரு நாயும் வந்து நிப்பாட்டி நிப்பாட்டி வளர்த்து வந்துக்கிட்டே இருப்போம். மேல் நாய்களும் சரி ஃபீமேல் நாய்களும் சரி. ஸோ நம்ம அடுத்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஃபீமேலை போய் பார்க்கலாம். கருமர ஃபீமேல்னால் இவ தான் லைலா. ஸோ நம்மளோட கருமர ஃபீமேல் பார்த்திங்கன்னா இது வந்து ஃபஸ்ட்டு ஹீட் வந்து ஸ்கிப் பண்ணியாச்சு. ஸோ செகண்ட் ஹீட்டுக்காண்டி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எனக்கு தெரிஞ்சு ஒரு 15 டேஸ்க்குள்ளே ஹீட்டுக்கு வந்துன்னு நினைக்கிறேன். ஸோ இதை ஹீட்டுக்கு வந்தாலும் நம்ம முண்டில் தான் வைக்க போகிறோம். ஆக்சுவலி இதுவும் முண்டுக்கு பிறந்தது தான். ஏன்னா நம்ம லைன் ப்ரீட் இப்போ பண்ணிக்கிட்டு வர்றதுனால ஸோ அதிலே வச்சு வச்சு எடுத்து தான் நம்ம அந்தளவுக்கு குவாலிட்டி கொண்டு வந்திருக்கோம். ஸோ இவங்க குட்டி போல் எந்த அளவுக்கு குவாலிட்டி வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ ஆக்சுவலி இப்போ நம்மகிட்ட இருக்க நாய்களில் முக்கால்வாசி எல்லாமே பார்த்தீங்கன்னா முண்டில் இருந்தால் சமோசாலேருந்து முண்டு எடுத்தோம். முண்டில் இருந்தால் இன்றைக்கி எல்லா நாய்களுமே எடுத்து வந்திருக்கோம். ஸோ இன்னும் நம்மகிட்ட நாய்ங்க லிட்டர்மெண்ட் ஆகிருக்கு. ஸோ அதைங்களும் போய் பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம நாய் வந்து அடுத்த லிட்டர் ஆகிருக்கு. நம்ம சாம்பல் ஃபீமேல் வந்து லிட்டர் ஆயிருக்கு. ஸோ அந்த லிட்டர்மெண்ட் எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறது பார்க்கலாம். ஸோ நம்ம இது வரைக்கும் இப்போ பார்த்து வர குட்டிங்க எல்லாமே நம்ம ஸ்டாண்டர்டைஸ் பண்ணி எடுத்த நாய்ங்க தான். இப்போ நம்ம வீட்டில் இருக்க எல்லா நாய்களுமே பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட குட்டி போடுறப்ப நம்ம எந்தெந்த குட்டியை வந்து செலக்ட் பண்ணி நிப்பாட்டி நிப்பாட்டி வளர்க்குறோம் அப்படிங்கிறதான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்மகிட்ட வந்து குட்டி போட்டிருக்கு, அது எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் காட்டுறேன், வாங்க போய் பார்க்கலாம். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம முண்டுக்கும் நம்ம சாம்பல் நாய்களும் வச்ச குட்டிகளை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ பார்த்தீங்கன்னா இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 9 குட்டிக்கிட்ட போட்டுருந்துச்சு. அதில் ஒரு 3 குட்டியை வந்து சேல் ஆகிடுச்சு, எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஸோ இப்போ அதில் மிச்சம் இருக்க 6 குட்டி தான் பார்க்க போகிறோம். இதில் நம்ம ஃபீமேல் குட்டிலாம் வந்து ஸ்டாப் பண்ண போகிறோம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா இவ வந்து ஒரு ஃபீமேல், சாம்பல் நிற ஃபீமேல். இந்த ஒயிட்டு பார்த்தீங்கன்னா இவளும் வந்து ஒரு பெண் குட்டி. அடுத்து பார்த்தீங்கன்னா கருமரை, இவளும் ஒரு பெண் குட்டி. ஸோ நம்ம அடுத்த லிட்டர்மெண்ட் ரெடி பண்ணுறக்காண்டியே பொட்டை குட்டிங்களாக போட்டு தள்ளிட்டாங்க. ஸோ இவ தான் வந்து அதோட அம்மா. ஆனால் ஆக்சுவலி இதோட ஏஜ் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதோட ஏஜ் எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு ஒரு 8 வயசுக்கு மேலே தான் இருக்கும். ஸோ பழைய லைன் ஆயிடுச்சு. ஸோ நம்ம முட்டுக்கு வச்சது. ஸோ நல்ல குட்டியாக தான் போட்டிருக்கு. கரெக்டாக இன்னையோட அந்த குட்டிங்க போட்டு எத்தனை நாள் ஆகுதுன்னா கரெக்டாக ஒரு 30 நாள் தான் ஆகுது. கரெக்டாக 30 நாள் தான் ஆகுது. இடையில வேறு உடம்பு முடியாமல் போய் ரொம்ப கஷ்டப்பட்டு காப்பாற்றி, ஸோ என்ன குட்டிங்கெல்லாம் வேஸ்ட்டு அவ்வளோதான் நினச்சோம். ஸோ கடவுள் புண்ணியத்தில் ஏதோ ஒரு தேர்ந்து வந்து இதுதான் நரக்கருப்பு. நரக்கருப்பு அப்படிங்கிறது வந்து என்னடா வித்தியாசமான கலர்னு சொன்னீங்க. ஆக்சுவலி இதுதான் ரொம்ப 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 பழமையான கருப்பு. ஸோ சாம்பல் ப்ளஸ் வந்து கருப்பும் கலந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி குட்டிலாம் இப்போ வர்றதே இல்லை. ஸோ இந்த மாதிரி சாம்பலுக்கும் சாம்பலுக்கும் சேர்க்கும் போது தான் இந்த மாதிரி குட்டியும் வந்து நம்மக்கிட்ட வந்து பிறந்துக்கிட்டு வருது. ஸோ அந்த லெவலில் பார்த்தீங்கன்னா இது 9 குட்டி போட்டதில் பார்த்தீங்கன்னா இவர் ஒரு ஆள் மட்டும் கடைசியாக போட்டு ஒரு ஃபீமேல் ஒரு சாம்பல், பாவம் ரொம்ப நெருங்கிடுச்சு. கடைசியாக போட்டது இப்படிதான் எலிக்குட்டி மாதிரி கண்ணை குட்டி பார்த்தீங்களா, அந்த மாதிரி போட்டது. ஆனால் பொழைச்சிட்டா. ஸோ இந்த மாதிரி இருக்கல. இப்போ நாம் வந்து என்ன செய்ய போகிறோம், இதில் ஒரு 3 குட்டியை வந்து ஸ்டாண்டர்டைஸ் பண்ணி வந்து நிப்பாட்ட போகிறோம். ஸோ இந்த சாம்பல், அந்த படத்திற்கு அந்த சாம்பல், இந்த பிளாக். ஸோ இவங்களை வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னா ஸ்டாப் பண்ணி நிப்பாட்ட போகிறோம். இவங்களை ஸ்டாப் பண்ணி நிப்பாட்டி திருப்பி முண்டிலே வைக்க போகிறோம், லைன் பண்ணி எடுக்க போகிறோம். ஸோ இவங்க திருப்பி வந்து 1.5 வருஷம் ஆயின்னு வச்சுக்கோங்களேன். அப்போது அதில் வைக்கல இன்னும் குவாலிட்டி இன்க்ரீஸ் பண்ணும். சில பேர் நினைப்பீங்க இப்படி வச்சா இன்பிரீட் ஆச்சே அப்படிம்பீங்க. நோ, அதுதான் லைன் ப்ரீடு. அப்படின்னா தான் நம்ம குட்டி வந்து நல்ல குவாலிட்டியாக இன்க்ரீஸ் பண்ணி இன்னும் நம்ம அடுத்த லெவல் வந்து போக முடியும். ஸோ நாய் வளர்க்குறதுக்கு முன்னாடி, வாங்குறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நேட்டிவ் பேர்டு நம்ம வளர்க்குறோம் வாங்குகிறோம் அப்படின்னா இவங்களோட ப்ரீடிங் ஸ்டாண்டர்டைஸ் வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து தெரிஞ்சுக்கணும். எப்படி ப்ரீட் பண்ணியிருக்காங்க, எந்த மாதிரி நாயில் ப்ரீட் பண்ணியிருக்காங்க, லைன் ப்ரீடாக பண்ணியிருக்காங்களா, இன் ப்ரீடிங்காக பண்ணியிருக்காங்களா, இல்லாட்டி வேறு வேறு தாய் தகப்பனில் பிறந்த குட்டியில் இன் ப்ரீட் பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஸோ நம்ம லெதர் செருப்பு போட்டதுனால அந்த தோல் வாடகைக்கு பாருங்கள், நம்ம பயலுக்கு பின்னாடியே வந்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ இதுதான் வந்து இப்போ நம்மக்கிட்ட போட்ட லிட்டர்மெண்ட். கருமுறை பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல சைஸான ஒரு ஃபீமேல். ஸோ இந்த லெவலில் வந்து நம்ம ப்ரீடை இன்க்ரீஸ் பண்ணுறோம் அப்படின்னா இதுக்கெல்லாம் நம்ம வந்து உழைக்கிறோம், உழைச்சாதான் முடியும். ஸோ நிறையா பேர் வந்து நீங்களாம் வாங்கிட்டு போயிடலாம் ஈஸியாக வந்து காசு கொடுத்து குட்டி 10,000 நான் பணம் கொடுத்து வாங்கிட்டு போகிறீங்க. நாங்கள் எவ்வளோ உழைக்கிறோம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியாது. ஸோ இதில் வந்து எங்களுக்கு பெருசாக வந்து லேர்ன் பண்ணி நிறையா வந்து கற்றுக்கிறோமே தவிர இதில் வந்து ஏர்ன் பண்ணுறதுக்கு வந்து ஒன்றுமே கிடையாது. இதில் பெருசாக என்ன ஒரு குட்டிக்கு நாங்கள் 10,000 பார்த்தோம்னா ஒரு 7,000 8,000 செலவாயிரும், ஒரு 2,000 தான் லாபம் கிடைக்கும். ஸோ அந்த அளவுக்கு வந்து நாங்கள் இதுக்கெல்லாம் மெனக்கிறோம். அதுவும் இந்த குட்டி நல்லபடியாக அந்த அளவுக்கு வந்து நம்ம கொடுத்தா தான் போச்சு, இடையிலே இறந்து போச்சு ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்னா என்ன பண்ணுறது, டோட்டலி வேஸ்ட்டு. ஸோ அந்த லெவலில் வந்து நம்ம ப்ரீட் பண்ணி இப்போ எடுத்திருக்கோம். இன்னமும் நம்மகிட்ட ஒரு 2 நாய் லிட்டர்மெண்ட் ஆகிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஸோ நம்ம அடுத்தடுத்து வந்து நம்ம ஒன்றையாக பார்க்கலாம். இன்னும் என்ன நாய்களை பற்றி தெரிஞ்சுக்கணும் வச்சுக்கணும்னு நம்மகிட்ட என்னென்ன ப்ரீடெலாம் இருக்குது அப்படிங்கிறத பார்த்து பார்த்தீங்கன்னா இன்னும் நிறையாவே இருக்குது. இந்த மாதிரி யாராவது இன்றைக்கி மண்டை நாய்களை பற்றி வீடியோ போடுறாங்களா அப்படிங்கிறத சர்ச் பண்ணி பாருங்கள். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எப்படி இந்த நாயெல்லாம் காட்டுறாங்க அப்படின்றத பாருங்கள். நல்ல ப்ரீடாக காட்டுறாங்களா அப்படின்றதையும் பாருங்கள். நீங்கள் நாய் வாங்க, அப்படி வாங்கினா தான் நீங்கள் மண்டை நாயில் வந்து நல்ல ப்ரீடாக டெவலப் பண்ணி அடுத்தடுத்த லெவலுக்கு கொண்டு போக முடியும். நம்ம வீட்டில் கட்டி போட்டாலும் தாண்டா மண்டை நாய் அப்படின்ற மாதிரி இருக்கும். அதை விட்டுட்டு சும்மா 4,000க்கு 3,000க்கு 2,000க்கு கொடுக்குறேன்னு தெருநாயை வாங்கி வச்சு என்ன செய்ய போகிறீங்க? ஸோ இந்த மாதிரி ஸ்டாண்டர்டைஸாக யார் பண்ணுறா, நாய் எப்படி இருக்குது, அந்த அளவுக்கு என்னோடய பேரண்ட்ஸ்க்குலாம் நான் ஹிஸ்ட்ரி சொல்லுவேன். இப்போ இந்த ஃபீமேல் வந்து நாங்கள் ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கிராமத்துலேருந்து எடுத்தோம். இப்போ எத்தனை லிட்டர்மெண்ட்டு பார்த்துட்டோம். அதுலேருந்து நாங்கள் நிறைய அடுத்த லிட்டர்மெண்ட் எடுத்து வச்சுருக்கோம். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம பண்ணணும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் அண்ட் ஷேர், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.